அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி ஒபருகத்துகு அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே இன்றைக்கி நம்மளை பல பேர் வியாபாரம் பண்ணுறோம் தொழில் பண்ணுறோம் நிறைய முதலீடுகளை போட்டு நல்ல வர்த்தகம் செய்கிறோம் ஆனால் எல்லாருக்கும் அந்த தொழிலும் வியாபாரமும் அவங்க செய்யக்கூடிய வர்த்தகமும் கைகூடுதா அப்படின்னா இல்லை சில பேருடைய வியாபாரத்தில் அவங்க ஜெயிச்சிட்றாங்க தொழிலில் முன்னேற்றத்தை கண்டுடுறாங்க சில பேர் வந்து நஷ்டம் சில பேர் தாங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல ஏதோ போய்கிட்ருக்குது குறையில்லாமல் கைப்பிடித்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தங்களுடைய வியாபார நிலையை வச்சிருக்கிறாங்க இப்போ பல நபர்களுடைய தேவை ஆசை கனவு நாங்கள் செய்யக்கூடிய தொழிலும் வியாபாரமும் எங்களுடைய நிறுவனங்களும் லாபகரமான முன்னேற்றத்தை அடைய வேண்டும் நாங்கள் நஷ்டப்படக்கூடாது நாங்கள் குறுகிய காலத்திலேயே வளர்ச்சியை காண வேண்டும் என்று எல்லாரும் பிரியப்படுறாங்க அதுக்கு என்ன வழி அதுக்கும் மார்க்கம் வழி சொல்லுது நியாயமான முறையில் வழி சொல்லுது வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வர்த்தகம் செய்யக்கூடிய எல்லோரும் இதை பின்பற்றுவோமையானால் நிச்சயமாக குறுகிய காலத்திலேயே வளர்ச்சி அடைய முடியும் இன்றைக்கி நிறைய நபர்கள் குறுகிய காலத்திலே வளர்கிறார்கள் முறை தவறிய விதத்திலே பொருளீட்டி வளரக்கூடியவர்களையும் காணுகிறோம் ஆனால் அப்படிலாம் இல்லை முறையாகவே குறுகிய காலத்தில் வளர்ச்சியை காணலாம் இன்னைக்கு உள்ள காலகட்டம் முழுக்க முழுக்க ஏமாற்று உலகமாக மாறி இருக்குது இன்னைக்கு சுற்றி இருக்கக்கூடிய குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகம் பெருகிவிட்டது இன்னைக்கு நிறைய ஆன்லைன் வர்த்தகங்களிலே ஏமாந்து போகக்கூடிய பட்டியல் நீண்டு கொண்டே போகுது அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும் இஸ்லாம் நமக்கு தரக்கூடிய லாபகரமான முன்னேற்றமான தொழிலை எப்படி நாம் ஈட்டுவது என்பதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் உங்கள் எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சஹாபாக்கல்ல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும் தானே மிகப்பெரிய வணிகர் அவர் சொல்லப்போனால் முன்மாதிரியான வணிகர் வணிகம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவர் தான் கற்றுக் கொடுத்தார் மதினாவுக்குள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது வெறும் கையோடு வந்தாங்க சொல்லுவாங்கள்ல நான் அந்த ஊருக்கு வரும் பொழுது வெறும் கையோடு வந்தேன் உடுத்த உடுப்போடு வந்தேன் இன்னைக்கு எல்லாம் நல்லா வச்சுருக்கான் சொல்லுவோம்ல அதே மாதிரி அப்துல் ரஹ்மாட்பின் ஓஃபரத்யல் தானுஹூ மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வெறும் கையோடு வந்தாங்க ரசூல்சல்லா அலிஸ்லம் மதினாவுக்கு வந்த பின்னாடி பல சஹாபாக்களோடு மங் மதி மக்காலிருந்து வந்த சஹாபாக்களை இணைச்சி வச்சாங்க அதாவது சகோதரத்துவம் இஸ்லாமிய சகோதரத்துவம் இணைத்தார்கள் அப்படி இணைப்பில் இவருக்கு ஒரு தோழர் கிடைத்தார் அவருடைய பெயர் சாதுபின் ரபீர் என்பது அந்த சாபியனுடைய பெயர் பிரபலமாக பல பயான்களிலே ஹதீதுகளிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் இந்த சாகுபின் ரபீர் ரதி அல்லா தான் அப்துல் ரஹ்மான் ரவுஃப் ரதி அல்லா இடத்திலே தன் தோழரிடத்திலே சொன்னார்கள் அன்பரே எனக்கு ரெண்டு வணிகம் இருக்கிறது ஒன்றை உங்களுக்கு தந்துடுறேன் நீங்கள் ஒன்றை பார்த்துக்குங்க நான் ஒன்றை பார்த்துக்கிறேன் எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறார்கள் நீங்கள் யாரை நோக்கி கை காட்டுறீங்களோ அந்த பெண்ணுக்கு நான் விவாகரத்து கொடுத்து அந்த பெண்ணை உங்களுக்கு மனைவியாக முடி மண முடித்து வைக்கிறேன் என்று சொன்னாங்க அந்த அளவுக்கு தயாளத்தன்மை சகோதரத்துவம் என்றால் நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி உண்டான சகோதரத்துவம் அது இன்னைக்கு வெளிதங்கத்தில் சகோதரா என்று பேச பேசிவிட்டு அந்த ரங்கத்தில் அவருக்கே குளி தோண்டக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு பார்க்குறாங்க நிறைய நபர்கள் உள்ளபடியே உண்மையான நேசமிக்க சகோதரத்துவம் அது உடனே பெருந்தன்மையோடு அசரத் அப்துல் ரஹ்மாலு நொஃபரதியல்லா சொன்னாங்க அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செய்யட்டும் ஒரு துவா செஞ்சாங்க முதல்ல நீங்கள் பெருந்தன்மையாக சொல்கிறீங்க அல்லாஹ் உங்களுக்கு பொருளாதாரத்திலும் உங்கள் குடும்பத்திலும் வறக்கச் செய்யட்டும் எனக்கு இதுவெல்லாம் வேண்டாம் இந்த ஊரினுடைய கடைவீதி எது காட்டுங்க நானே சொந்தமாக உழைக்கிறேன் நானே சொந்தமாக பொருளீட்டுறேன் கடை வீதியை மட்டும் காட்டுங்கன்னாங்க சாஹிபின் ரபீ ரதி அல்லானு அப்துல் ரஹ்மான் நவுஃப்ரதி அல்லாவுக்கு கடை வீதியை காட்டுக் கொடுத்தாங்க மதினாவில் இருந்து பிரபலமான கடை வீதி பஸார் என்னன்னா கைனுக்கா என்று சொல்லக்கூடிய பசார் அந்த பஜாரை காமிச்சு கொடுத்தாங்க அஜரத் அப்துல் ரஹ்மான் ரதி அல்லான்னு போனாங்க போய் வியாபாரத்தை துவங்குறாங்க ஒண்ணுமே இல்லை நீங்க கேட்கலாம் அஜரத் எப்படி கையில எதுவுமே இல்லாமல் துவங்குனாங்க ஆமா கடனாக வாங்கி துவங்குகிறார்கள் வியாபாரத்தை முதல் முதலில் கடனாக வாங்கி துவங்குகிறார்கள் வியாபாரத்தையோ தொழிலையோ துவங்குவதற்கு கடன் பெறுவது தப்பல்ல தவறல்ல ஆனால் அதை எவ்வளவு சீக்கிரம் அடைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அடைச்சிடணும் ஆனால் இன்றைக்கி நம்மளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வியாபாரம் தொழில் என்பது போயிட்டு இருக்க மாதிரியே தான் தெரியுது இல்லையா அப்படி இருப்பது ஒரு வகையில் ஒரு நம்ம நமக்கு நமக்கு வரக்கூடிய பறக்கத்தை விடலாம் எனவே எந்த அளவிற்கு அந்த கடனை சீக்கிரமாக அடைக்க முடியுமோ அடைச்சிடணும் அப்படி தான் அவங்க துவங்கினாங்க என்ன பெருசெல்லாம் வாங்கலை ரெண்டு பொருள் முக்கியமாக வாங்கினாங்க கொஞ்சம் என்ன மாவு வாங்கினாங்க அதே மாதிரி வந்து நெய் வாங்கினாங்க நெய்யை விற்றா விற்றார்கள் அதே போன்று பாலாடை கட்டி தயார் செய்து அதை விற்சாங்க இதுதான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு அவங்களுடைய வியாபாரம் இதை வச்சு அவங்களுடைய வியாபாரத்தை அல்லாஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தான் எந்த அளவுக்கு வளர்த்தான் என்றால் தான் வாங்கிய கடனை முதல்ல நிறைவு நிறைவு செஞ்சாங்க தனக்கு போதுமான வருமானம் கிடைச்சிது அதுக்கு பின்னாடி ரெண்டு பேர்த்துக்கு தேவையான வருமானம் கிடைத்தது அதற்கு அடுத்து தான் நிக்காகை செஞ்சாங்க நிக்கா செஞ்ச பின்னாடி அல்லாஹூத்ரா நல்ல பறக்கத்து செஞ்சான் எந்த அளவுக்கு என்றால் இவர்களுடைய வியாபார பொருட்களை வாங்கி கொண்டு மதீனாவுக்கும் சிரியாவுக்கும் இடையிலே எப்பவும் பார்த்தாலும் ஒட்டகங்கள் பயணித்து கொண்டே இருக்கும் ஒத்தகம் என்றால் நூற்றுக்கணக்கான கணக்கான ஒட்டகம் ஒரு நாள் மதினாவுக்குள்ளே பெரிய ஆரவரமாக சத்தமாக இருந்தது ஆயிஷாமா கேட்டாங்களாம் என்னங்க இவ்வளோ பெரிய சத்தமாக இருக்குது திருவிழா மாதிரி சத்தமாக இருக்குன்னு கேட்டபோது சஹாபாக்கள் சொன்னாங்களா அப்துல் ரஹ்மான் நவுஃப்ரீல் தானுவோ சிரியாவிலேருந்து வியாபாரத்தை முடிச்சிட்டு மதினாவுக்குள்ளே வந்துட்டுருக்காங்க சுமார் ஏழ்நூறு ஒட்டகத்தில் வியாபார சரக்குகளை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னாங்க அவ்வளோ பெரிய அல்லாஹ் செஞ்சுட்டான் வியாபாரத்தில் அவ்வளோ பெரிய பறக்கத்து இவங்க வாழ்க்கை முழுக்க பறக்கத்தான் நிறைய செஞ்சிருக்காங்க நிறைய உதவி செஞ்சுருக்காங்க எக்கச்சக்கமான வள்ளல் தன்மையோடு நடந்திருக்கிறாங்க இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறார்கள் பதிர சகாபாக்களில் ஒவ்வொரு சஹாபிக்கும் பதிரில் கலந்து கொண்ட ஒவ்வொரு சஹாபிக்கும் நானூறு திருகம் தீனார் தரணும்னு சொன்னாங்களாம் நானூறு தீனார் அப்போ எல்லாத்துக்கும் நானூறு தீனார் கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட அன்னைக்கு அப்பொழுது அவர்களின் காலத்திலே நூறு பதிரில் கடந்து கொண்ட சஹாபாக்கள் இருந்தாங்க அப்போ நானூறுனா சுமார் ஏறத்தாழ நாற்பதாயிரம் தீனார்கள் அவர்களுக்கு மட்டும் பங்கிடப்பட்டது இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான காசு படங்கள் அள்ளி கொடுத்தாங்க இது ஒரு விஷயம் வச்சுங்களேன் இவங்கள்ட்ட ஒரு நாள் வந்து ஒரு சஹாபி கேட்டாங்க நீங்கள் செஞ்சுற வியாபாரத்துலலாம் அல்லா பறக்க செய்கிறான் எந்த அளவுக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க நான் கல்லை தொட்டு வியாபாரம் செய்தாலும் அல்லாஹ் எனக்கு அதற்கு கீழே தங்கத்தை வைத்து விடுகிறான் மண்ணை தொட்டு வியாபாரம் செய்தாலும் அல்ல அதை எனக்கு பொண்ணாக மாற்றி தருகிறான் எதை போய் கை வச்சாலும் எனக்கு அல்ல அல்லாஹ் லாபத்தை லாபத்தை தர்றான் அல்ல எனக்கு அதில் முன்னேற்றம் தர்றான் இதுதான் நம்மளுடைய ஆசை என்ன வியாபாரமாகட்டும் ஹலாலாக செய்யணும் எனக்கு வந்து அதில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்போ அவங்கள்ட்ட கேட்டாங்க நீங்கள் என்ன செஞ்சாலும் எல்லா வியாபாரத்தில் உங்களுக்கு பறக்க செய்கிறா நல்ல வளர்ச்சி இருக்குது என்ன எப்படி உங்களுடைய வியாபாரத்தினுடைய அந்த ரகசியம் என்ன எங்கே போனாலும் ஜெயிக்கிறீங்களே பிஸ்னஸில் ரகசியத்தை சொல்லுங்களேன்னு கேட்டாங்க மூணு ரகசியம் சொன்னாங்க இதுதான் நமக்கான பாடம் அன்னைக்கு வியாபாரத்தில் நாம் ஜெயிக்க வேண்டுமென்றால் தொழிலிலே நாம் லாபகரமான முன்னேற்றத்தை அடைய வேண்டுமென்றால் நாம் தொட்டதெல்லாம் தொடங்க வேண்டுமென்றால் நாம் நியாயமாக குறிப்பாக எந்த ஒரு பித்தலாட்டமும் இல்லாமல் குறுகிய காலத்தில் முன்னேற வேண்டுமென்றால் இந்த மூணு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் எடுங்க அது போதும் அப்துல் ரஹ்மான் நவுஃப்ரதிய்தானுக்கும் சஹாபாக்களுக்கு சொன்னது ஒன்று ஃபஸ்ட்டு நான் வந்து அதிகப்படியான மார்ஜின் வைக்க மாட்டேன் அதிகமான லாபம் எனக்கு கிடைக்கணும்னு விரும்ப மாட்டேன் குறைந்த லாபம் கிடைத்தாலும் போதும் உடனடியாக விற்று விடுவேன் அதிக லாபத்தை எதிர்பார்த்து நான் வைத்திருக்க மாட்டேன் எனக்கு குறைந்த லாபம் கிடைத்தால் போதும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் ஒரு ஆயிரம் ஒட்டகம் சந்தையிலேருந்து வாங்கினாங்க வாங்கி அப்படியே ஒரு ஒரு சில மணித்துளிகளில் அதே ஆயிரம் ஒட்டகத்தை வாங்கிய விலைக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க இப்போ பக்கத்தில் இருந்த ஒரு வியாபார கூட்டாளி கேட்டாராம்மா என்னங்க இது ஆயிரம் ஒட்டகத்தை வாங்கினீங்க அப்படியே ஆயிரத்தை திருப்பி கொடுத்துட்டீங்களே இதில் என்ன உங்களுக்கு புண்ணியம் பலன் ஒரு ரூபா கூட உங்களுக்கு மிச்சப்படாத இந்த வியாபாரம் செஞ்சு என்னத்துக்கு அப்படின்னு கேட்டாங்களாம் இன்னே அப்துல் ரஹ்மான் ஓஃப்ரது எல்லாம் அழகான ஒரு பதில் இதான் வியாபாரத்தினுடைய நுட்பம் எவ்வளோ அழகான முறையில் சொல்கிறாங்க பாருங்கள் நான் வாங்கினது ஆயிரம் ஒட்டகத்தை வாங்கினேன் இன்ன விலைக்கு வாங்கினேன் அதே மாதிரி அதே ஆயிரம் ஒட்டகத்தை இன்ன அதே விலைக்கு வாங்கின விலைக்க கொடுத்துட்டேன் ஆனால் எனக்கு இதில் ஆயிரம் தீனார்கள் ஆயிரம் தங்க காசுகள் எனக்கு இதில் லாபம் கிடைச்சிருக்கு எப்படிங்க ஆச்சரியமாக கேட்டார் நான் வாங்கின ஒவ்வொரு ஒட்டகத்துலேயும் அதனுடைய கழுத்திலே ஒரு கயிறு மாட்டியிருந்தது நம்ம மாட்டுக்கெல்லாம் வந்து மூக்கணாங் கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அதே மாதிரி அந்த க கழுத்திலே காப்பு போன்ற ஒரு கயிறு மாட்டியிருந்தது அந்த கயிற்றை எடுத்து சந்தையிலே விற்றால் ஒரு ரூபாய் கிடைக்கும் ஒரு தீனார் கிடைக்கும் ஒரு தங்க காசு அப்போ ஆயிரம் ஒட்டகத்தை வாங்கி அந்த ஆயிரம் கயிறையும் கழட்டி அன்னைக்கே அதை இன்னைக்கே நான் அதை விற்பனை செய்து விடுவேன் எனக்கு அதில் ஆயிரம் ரூபாய் கிடைத்துவிடும் இப்பொழுது நான் வாங்கிய விலைக்கே என இந்த ஒட்டகத்தை மறு மற்ற நபர்களிடத்திலே கொடுத்தால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது லாபம்தான் பரவாயில்ல ரெண்டு நாள் போகட்டும் விலை கூடட்டுமே பார்த்துக்கலாம் ஒரு நாலு நாள் போகட்டும் அல்லது ஒரு மாதம் போகட்டும் ரெண்டு மாதம் போகட்டும் நான் விட்டு வச்சேன்னா அந்த ஒரு மாதம் அந்த நாலு நாள் அந்த ரெண்டு நாள் நான் இந்த ஒட்டகங்களையெல்லாம் பராமரிக்கணும் அதுக்கு ஒரு பெரிய காசை போடணும் அதுக்கு தீவனம் வாங்கி தரணும் அதை நான் வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் நியமிக்கணும் இது எனக்கு ஒரு பெரிய செலவு எனவே அதையெல்லாம் விட்டுட்டு அன்னைக்கு அப்போ எனக்கு கிடைச்சது ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்லை இது ஒரு வியாபாரம் தானே இது ஒரு லாபம் தானே போதும் என்று நினைத்தேன் என்று ஹசரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப்ரதியாக சொன்னாங்க அப்போ அன்பர்களே அன்பர்களே வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்க வேண்டுமென்றால் முதல் முதலாக செய்ய வேண்டியது குறைந்த மார்ஜின் கொஞ்சம் லாபம் போதும் என்ற நிலையிலே நாம் வியாபாரத்தை நடத்துவோமையானால் அல்லாஹ் அதிலே பெரிய பறக்கச் செய்வான் ஒன்று ரெண்டாவது ஹசரத் அப்துல் ரஹ்மான் ஓஃப்ரதிதான் சொன்னாங்க என்னுடைய வியாபாரத்தினுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணம் எந்த சந்தர்ப்பத்தையும் நான் பொய் சொல்லவே மாட்டேன் நீங்கள் கேட்குறத பார்த்தா தெரியுது பொய் சொல்லாமலாம் அந்த காலத்தில் விற்க முடியுமா ஜரத் பொய் சொல்லாமலாம் அந்த காலத்தில் வியாபாரம் செய்ய முடியுமா தொழில் செய்ய முடியுமா ஜரத் அப்படின்னு கேட்கலாம் ஆனாலும் நிர்பந்தம் உங்களை சுற்றி அப்படி ஒரு சூழல் இருந்தாலும் சத்தியத்தில் மட்டும்தான் நான் நிற்பேன் உண்மையோடு தான் நான் வாழ்வேன் வியாபாரி செய்வேன் என்ற வைராக்கியத்தோடு செய்தால் நிச்சயமாக அல்லா அதற்குரிய சூழலை ஏற்படுத்துவான் அந்த மாதிரியான நிலையிலே அல்லாஹ் உங்களை வளர்ச்சியை அடைய செய்வான் அப்துல் ரஹ்மான் மெஹரியுல்லா சொன்னாங்க பொய் சொல்லாமல் நான் வியாபாரம் செய்வேன் எந்த உள்ளதை உள்ளபடி சொல்வேன் மறைக்க மாட்டேன் உள்ளொன்று வெளியொன்று அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் உண்மையைத்தான் சொல்லி வியாபாரம் செய்வேன் இது ரெண்டாவது ரகசியம் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு ரெண்டாவது ரகசியம் ரசூல்லா சும்மா ஒன்றும் சொல்லலை நாளை மறுமையிலே உண்மையான வியாபாரிகள் நபிமார்களோடு இருப்பார்கள் என்ற வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தைன்னு நம்ம உங்களுக்கு புரிய புரியணும் சும்மா ஒன்று அந்த அந்தஸ்து கிடச்சிடாது வியாபாரத்தில் அவ்வளவு சூழல் நெருக்கல் வரலாம் பொய் கூறுவதற்குரிய வாய்ப்பு வரலாம் உள்ளதை மாற்றி சொல்லக்கூடிய நிலை வரலாம் ஆனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு உண்மையோடு இருக்கும் பொழுது அதில் எல்லா ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறான் ரெண்டாவது விஷயம் மூணாவது முக்கியமான விஷயம் நான் எந்த பொருளை விலை பேசி விட்டேனோ அதை உடனடியாக விற்பனை செஞ்சுருவேன் விலை பேசி வைக்கப்பட்டதை தாமதம் செய்ய மாட்டேன் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுடுச்சு இதுதான் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு உடனே விற்றுடுவேன் ஒரு ஒரு மாதம் போனால் விலையேற்றம் வருமே அப்போ விற்றா நமக்கு நிறைய லாபம் கிடைக்குமே அப்படிலாம் நினைக்க மாட்டேன் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டால் விலை பேசப்பட்டு விட்டால் உடனடியாக அதை தள்ளிவிடுவேன் வைத்திருக்க மாட்டேன் இருப்பை இருக்க விட மாட்டேன் உடனடியாக அதை காலி செய்வதற்கு அதாவது ஸ்டாக் வச்சியே இருக்கணும்னு நினைக்க மாட்டேன் உடனுக்குடன் அந்த ஸ்டாக்கை எல்லாம் உடனே வெளியே தெளிவாக புதுசு வாங்குவேன் இந்த மூன்று விஷயம்தான் என்னுடைய வியாபாரத்தினுடைய முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் என்று அஜரத் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பின் ஊரதியுல்லாவுன்னு சொல்கிறாங்க அன்புக்குரியவளே அன்புக்குரிய வியாபாரிகளே தொழிலாளிகளே வர்த்தகர்களே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் இந்த மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக நாமும் குறுகிய காலத்தில் வளராம் இங்கே என்ன விஷயம்னா இது ரொம்ப நாள் எடுக்கலை இவங்களுக்கு ரொம்ப நாள்லாம் எடுத்து இவங்க வளர்ச்சி அடையலை எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள் குறிப்பாக நாயகத்தினுடைய துணைவியார்களுக்கெல்லாம் இவர்கள் ஒரு பெரிய உதவி செஞ்சுருக்காங்க பெருங்கொண்ட உதவி இவங்களுடைய வரலாற்றை எழுதும் பொழுது பார்த்தா மில்லியன் கணக்கில் அவங்களுக்கு சொத்து இருந்துச்சாமா மில்லியன் கணக்கில் அந்த காலத்திலேயே இன்றைக்கி என்ன டாட்டா பிர்லா இல்லாமல் அன்னைக்கு அவர்கள் அதையெல்லாம் மிஞ்சும் அளவிற்கு அவர்களுடைய பொருளாதாரத்திலே வளர்ச்சி கண்டிருந்தாங்க அப்போது இந்த மூணு விஷயம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்தது நாமும் இதை கவனத்தில் கொள்வோம் கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் சேர்த்து சொல்கிறேன் நம்முடைய வியாபாரமும் தொழிலும் வர்த்தகமும் பெருக வேண்டும் என்றால் நமக்கு அல்லா தரக்கூடிய ரிசுக்கிலே ஒரு பகுதியை நாம் ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் வழங்க வேண்டும் வள்ளல் தல் வள்ளல் தன்மை என்ற அந்த தன்மையின் ஒரு சின்ன பகுதியாவது நம்ம இடத்துல இருக்க வேண்டும் இருந்தால் அல்லா நம்முடைய பொருளாதாரத்தையும் வளர்ச்சியடைய செய்வான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிற மாதிரிங்க இன்னைக்கு வேலூர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கிறது மேல் விசாரம் செல்வம் பெரிய செல்வம் படைத்த பெருநபர்களெல்லாம் வாழ வாழக்கூடிய ஊர் அது அந்த ஊரிலே ஒரு க ஒரு கல்லூரி இருக்கிறது நம்மிலே பல நபர்கள் அதில் அந்த கல்லூரியிலே இருக்கலாம் அப்துல் ஹக்கீம் காலேஜ் என்று ஒரு காலேஜ் இருக்கிறது வல்லல் அப்துல் ஹக்கீம் உடைய பெயரிலே அந்த காலேஜ் இருக்குது அந்த கல்லூரி இந்த யார் இந்த அப்துல் ஹக்கீம் என்றால் இவருடைய பின்னால் வரலாற்றை பார்க்கிற பொழுது அவருடைய வாப்பா தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தில் அப்படியே ஏழ்மையிலே இருந்து வஃபாத்தானார் அவர் இருக்கக்கூடிய ஊரிலே பள்ளிக்கூடம் கிடையாது அப்துல் ஹக்கீம் அவர்கள் இருந்த காலகட்டத்திலே பள்ளிக்கூடம் கிடையாது அங்கிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்காடுக்கு நடந்தே போய் படிச்சு சொல்வாராம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டரு அந்த அளவுக்கு ஏழ்மையாக இருந்தவர் தான் அப்துல் ஹக்கீம் ஆனால் பிற்காலத்திலே தோல் வடிவம் செய்து அதிலே கிடைத்த லாபம் அதை கொண்டு பல மக்களுக்கு உதவி செய்தது பல வள்ளல் தன்மையோடு அவர் நடந்து கொண்டது பல கல்வி நிறுவனங்களுக்கான அதிகப்படியான உதவிகளை செய்தது இன்றைக்கி கூட சென்னையிலே சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சித்திக் சராய் என்று சொல்லக்கூடிய ஒரு கூடம் பயணிகள் தங்குவதற்காக வேண்டி இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பான ஒரு இடம் அது இன்றைக்கும் அது இலவசமாக குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது அது யார் கட்டி கொடுத்தா தான் அந்த அப்துல் ஹக்கீம் சாஹிப் தான் கட்டி கொடுத்தது அவருடைய அப்பா சொன்னாராமா வெளியூரிலிருந்து பயணப்பட்டு வரக்கூடிய வியாபாரிகளுக்கு முறையாக தங்குவதற்கு இடம் இல்லை பக்கத்தில் ஒருத்தர் இடம் வச்சுருக்காரு ஆனால் அந்த இடத்துல முஸ்லீம்கள் தங்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் தடுக்கிறாரு எனவே என்னுடைய ஆசை அந்த இடத்துல ஒரு பில்டிங் கட்டி அதை வந்து என்ன செய்யணுன்னா முஸ்லீம்கள் வியாபாரிகள் வந்து தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் சொன்னார் வஃபாத்தாவும்போது சொன்னார் அப்துல் ஹக்கீம் சாஹிப் நல்ல வளர்ச்சி அடைஞ்ச பின்னாடி அந்த இடத்துல ஒரு பில்டிங் வாங்கி கட்டி அன்றைக்கே ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா கெட்டுறதுக்கு செலவு ஐம்பதாயிரருபா ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த இடத்த கட்டி தன்னுடைய அப்பா பேர்லையே அங்கே அந்த ஒரு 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 இடத்த வந்து உருவாக்குறாரு இன்றைக்கி வரையே அது ஹயாத்தாக இருக்குது நான் என்ன சொல்ல வர்றேன்னா ஒரு பெரிய வளர்ச்சி காணுவதற்கு முக்கியமாக இந்த மூன்றையும் அப்துல் ரஹான் ஓவரேஜ் இதா இடத்துலேருந்து எடுக்கிறோம் நாலாவதாக நம்மிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமானது நம்மிடத்தில் அல்லா தரக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டும் அன்றைக்கி அப்துல் ஹக்கீம் சாய் வழங்கினார் எந்த அளவுக்கு வழங்கினார் என்றால் சுதந்திர போராட்டத்துக்காக வேண்டி காந்தியடிகள் இங்கே வருவார்கள் வேலூருக்கு வ வந்த நேரத்தில் அப்துல் ஹக்கீம் சாய் இடத்துல ஏதாவது சுதந்திரத்திற்காக வேண்டி நீங்கள் டொனேஷன் கொடுன்னு கேட்கும்பொழுது அன்னைக்கு கேஷ் மட்டும் ஏழு லட்சம் ரூபா கொடுத்தாராம் எவ்வளோங்க ஏழு லட்சம் ரூபாய் வெறும் ஹார்ட் கேஷ் அது போக மற்ற உதவி செஞ்சுருக்காங்க அப்போ எவ்வளோ இன்னைக்கு அன்னைக்கு ஏழு லட்சம் நான் சொல்கிறது ஆயிரத்தி எட்நூறுகளிலே அன்னைக்கு ஏழு லட்சங்கிறது இன்னைக்கு எழுபது கோடிகளுக்கு சமமானது இல்லையா அப்போ அவ்வளவு பெரிய வள்ளல் தன்மை இருந்ததினாலே அல்லா அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய பொருளாதாரத்திலே வளத்தை கொடுத்தான் அவர்களுடைய வியாபாரத்திலே அவர்களுடைய தொழிலிலே பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தான் எனவே இந்த நாலு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள் வல்ல அல்லாஹ் இதன்படி வாழக்கூடிய நல்ல தோஃபிக்கை நசீவாக்குவானாக வளர்ச்சியடைய செய்வானாக முன்னேற்றத்தை தருவானாக வசலாம் அஸ்லாம் வலைக்கும்